Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது thirupugalur. உண்ண உணவும் உடுக்க உடையும் தேவைக்கு குறைவின்றி கிடைக்க ஓத வேண்டிய பதிகம். சிவபெருமானே செங்கற்கற்களை பொற்கட்டிகளாக மாற்றிய பதிகம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மனைவி பரவை நாச்சியார் பங்குனி உத்திரனால சிவனடியார்களுக்கெல்லாம் தான தர்மம் பண்ணுறது வழக்கமாக வச்சுருந்தாங்க. ஒரு பங்குனி உத்திரனால தான தர்மம் செய்கிறதுக்கு பணமே இல்லை அவங்க கையில். சுந்தரரிடம் கூறினார். சுந்தரரும் thirupugalur இறைவனை வேண்டி கோயிலை முன்பு சில செங்கற்கற்களை வந்து தலைக்கு வச்சபடியே தூங்கிட்டார். தூங்கி எழுந்து பார்க்கும்போது பார்த்தா செங்கற்கற்கள் அனைத்துமே பொற்கட்டிகளாக மாறி தங்கக்கட்டியாக மாறியிருந்தன. இறைவனின் கருணையை மெச்சி சுந்தரர் பாடி அருளிய திருப்பதிகம் இது. இத்திருப்பதிகத்தை நம்ம பாராயணம் செய்து வந்தால் உண்ண உணவு, உடை, உறைவிடம், செல்வ வளம் பெருகுன்றது திண்ணம். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்க்கினும் தொண்டர் தருகிலா பொய்யா பொய்மையாளரை பாடாதே எந்தை புகழூர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐவுறு இல்லையே. மிடுக்கிலாதானை வீமனை வீரல் விஜயனை வில்லுக்கு இவன் என்று கொடுக்கிலாதனை பாரியே என்று கூறினும் கொடுப்பார் இல்லை. பொடிகொள் மேனி எம் புண்ணியம் புகழூரை பாடுமின் புலவீர்கள் அடுக்கு மேல் அமருலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐவுறு இல்லையே. காணியேல் பெரிது உடையனே கற்று நல்லனே சுற்றம் நல்கிலை பேணியே விருந்து ஒம்புமே என்று பேசினாலும் கொடுப்பாரில்லை. பூணி பூண்டு உழல்புல் சிலம்பு தன் புகழூர் பாடுமின் புலவீர்கள் ஆணியாய் அமருலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐவுறு இல்லையே. நரைகள் போந்து மெய் தளர்ந்து மூத்த உடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனை வரைகள் போல் திரள் தோளோனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. புரைவெள் ஏறு உடைய புண்ணியன் புகழூரை பாடுமின் புலவீர்கள் அரையனாய் அமருலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐவுறு இல்லையே.
வஞ்ச நெஞ்சனை மாசழக்கனை பாவியை வழக்கிலியை பஞ்ச துட்டனை சாதுவே என்று பாடினாலும் கொடுப்பாரிலை. பொன்செய் செஞ்சடை புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள் நெஞ்சில் நோய் அறுத்து ஊஞ்சு போவதற்கு யாதும் ஐவுறு இல்லையே. நலமில்லாதானை நல்லனே என்று நரைத்த மாந்தனை இளையனை குலமில்லாதானை குலவனே என்று கூறினும் கொடுப்பார் இலை. புலம் ஏழாம் வெறி கமழும் பூம்புகலூரை பாடுமின் புலவீர்கள் அலமரது அமருலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐவுறு இல்லையே. நோயனை தடந்தோளனை என்றும் நொய்ய மாந்தனை விழுமிய தாயன்றோ புலோர்க்கு எலாம் என்று சாற்றினும் கொடுப்பார் இலை. போய் உழன்று கண் குழியாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள் ஆயமின்றி போய் அண்டம் ஆள்வதற்கு யாதும் ஐவுறு இல்லையே. எள் விழுந்த இடம் பார்க்கும் ஆகிலும் ஈக்கும் இகிலன் ஆகிலும் வள்ளல் எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பார் இலை. புல் எலாம் சென்று சேரும் பூம்புகலூரை பாடுமின் புலவீர்கள் அல்லல் பட்டு அழுந்தாது போவதற்கு யாதும் ஐவுறு இல்லையே. கற்றிலாதானை கற்று நல்லானை காமதேனை தேவனை ஓக்குமே. முற்றிலாதானை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பார் இலை. பொத்தில் ஆந்தைகள் பாட்டு அறப்புகலூரை பாடுமின் புலிவர்களால் புலவர்களால் அத்தனை அமருலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐவுறு இல்லையே. தையலார்க்கு ஓர் காமனே சால நல் அழகு அடைய உடைய ஐயனே கை உலாவிய வேலனே என்று கழற்றினும் கொடுப்பாரிலை. பொய்கை வாவியின் மேதிபாய் புகலூரை பாடுமின் புலவீர்கள் ஐயனாய் அமருலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐவுறு இல்லையே. செருவின் செங்கமழம் ஓங்கு தென்புகலார் மேவிய செல்வனை நறவும் பூம்பொழில் நாவலூரான் வனப்பகை அப்பன் சடையன்தன் சிறுவன் தொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்து இவை வல்லார் அறவனார் அடி சென்று சேர்வதற்கு யாதும் ஐவுறு இல்லையே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.